செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். குறிப்பாக இலங்கையின் பல விடயங்கள் அரசியல் ரீதியாகவும் அதே நேரம் இராணுவ புலனாய்வு ரீதியாகவும் மாற்றங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. சில விடயங்கள் விடைகள் இல்லாமல் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இப்போது பார்த்தீர்கள் என்றால் இப்போது இருக்கக்கூடிய விடயம் வேறு ஒன்றுமல்ல, தேசபந்து தென்னக்கோன். நாங்கள் நேற்றைய காணொலிக்கு முந்தைய காணொலி ஒன்றில் ஒரு முக்கியமான விடயத்தை வெளியிட்டிருந்தோம். குறிப்பாக தேசபந்து தென்னக்கோன் அவர்களுடைய தலைமறைவு அல்லது அவர் ஒளித்திருக்கின்ற விடயமானது டிலான் அலசோடு தொடர்புபடுத்தியிருந்தோம். முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அவர் இன்று அமைச்சர்களுக்கு வழங்கப்படுகின்ற பாதுகாப்பில் எந்த ஒரு குறைவும் இல்லாமல் தொடர்ச்சியாக அதே பாதுகாப்பை பேணிக் கொண்டிருக்கின்றார். அவரை நாங்கள் அனுரகுமார ஒரு தொடர்புபடுத்தியிருந்தோம். சிலவளை நீங்கள் யோசித்திருக்கலாம், இந்த விடயங்கள் தொடர்பில் இதனுடைய பின்னூட்டங்கள் அல்லது இதனுடைய பின்னணிகள் ஏன் இவர்களால் எப்படி அறிந்திருக்கலாம் என்கின்ற ஒரு வினா உங்கள் மத்தியில் எழுந்திருக்கலாம். அதனை நிரூபிக்கின்ற வகையில் நேற்றைய தினம் எமது காணொலியில் வெளியிடப்பட்ட தகவல்களுக்கு ஒரு குறைந்த அளவு எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் அப்பா முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க அவர்கள் ஒரு கருத்தை வெளியிடுகின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் முன்னாள் அமைச்சர் டிலான் அலசுக்கும் இடையிலான ஒப்பந்தமே முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுடைய கைதை தடுத்திருக்கின்றது என்கின்ற மிக முக்கியமான ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த காணொலியை பின்தொடர்கின்றவர்களுக்கு அந்த விடயம் தொடர்ச்சியின் பார்க்கின்ற போது உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வேறு யாரும் கூறவில்லை. கடந்த காலங்களில் அரசியலில் பலம் பொருந்தியவராக இருந்த அமைச்சர் பா முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க அவர்கள் கூறுகின்றார். அதனை கூறிவிட்டு அவர் அதில் இன்னும் ஒரு விடயத்தையும் கூறுகின்றார். தேசபந்து தென்னக்கோன் கைது செய்யப்படாமைக்கு முழுமையான காரணம் டிலான் அலஸ் என அவர் தெரிவித்ததுடன் இந்த விவகாரம் அனுரவுக்கும் தெரியும், அவர் இந்த விவகாரத்தை பெரிய அளவில் கண்டுகொள்ளவில்லை என்று கூறுகின்றார். அனுரவுக்கும் டிலான் அலசுக்கும் இடையிலான ஒப்பந்தமே இப்போது தேசபந்து தென்னக்கோனுடைய கைதை தடுத்திருக்கின்றது. மோசடி, அதாவது டிலான் அலஸ் மோசடி செய்தாலோ ஒருவேளை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இ விசா என்கின்றதில் பெரிய மோசடி இடம்பெற்றதாக அந்த காலப்பகுதியில் ஒரு வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கில் உம் பாட்ட முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க, நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம், அதே போன்று சட்டத்தரணி சுமந்திரன் போன்றவர்கள் எல்லாம் அந்த வழக்கில் ஆஜராகி இருந்தார்கள். அந்த வழக்கு அந்த விவகாரம் பெரிய அளவில் பேசப்பட்டிருந்தது. அந்த மோசடி தொடர்பில் ஆட்சி அமைத்தவுடன் உடனடியாக நடவடிக்கை எடுப்போம் என்றும் இதே அனுரகுமார திசாநாயக்க கூறியிருந்தார். அதில் முக்கிய பொறுப்பு வாய்ந்த அமைச்சராக இருந்தவர் டிலான் அலஸ்.
இந்த தேசபந்து தென்னக்கோனுடைய நியமனத்தில் அவரை நியமிப்பதில் ஒரே விடாப்பிடியாக இருந்ததும் இதே டிலான் அலஸ். ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக இருந்தபோது அரசியலமைப்பு சபைக்கு அந்த பேரை அனுப்புவதில் பல இழுத்தடிப்புகள் செய்த போது அதில் ஒற்றை காலில் நின்று இதனை சாதித்தவரும் டிலான் அலஸ். அவர் கூறிவிட்டு இன்னும் ஒரு விடயத்தை கூறுகின்றார். எவ்வாறான குற்றங்களை இழைத்திருந்தாலும் டிலான் அலஸை பொறுத்தவரையில் அவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் அனுரகுமார மேற்கொள்ள மாட்டார் என்பதை பாட்டாளி சம்பிக்க ரணவக்க திடமாக கூறுகின்றார். அதேவேளை ஒரு ஒப்பந்தம் இடம்பெற்றதாக கூறினார் அல்லவா? பாட்டாளி சம்பிக்க ரணவக்க கூறியிருந்தார், டிலான் அலசுக்கும் அனுரவுக்கும் இடையில் ஒரு ஒப்பந்தம் இடம்பெற்றிருப்பதாக. அந்த ஒப்பந்தம் தொடர்பில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அந்த ஒப்பந்தம் என்ன என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய பெரிய வினாவாக மாறியிருக்கின்றது. காரணம், முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேருக்கும் பாதுகாப்பு நீக்கப்பட்டிருக்கின்றது, ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் எந்த ஒரு பாதுகாப்பு குறைப்பும் இல்லாமல் இப்போதும் நீங்கள் அவதானித்தீர்கள் என்றால் கொழும்பு பகுதியிலே வலம் வரக்கூடியவர் தான் டிலான் அலஸ். இவரை பொறுத்தவரையில் ஒரு கேம் பிளே பண்ணுவதில் மிகவும் வல்லவரானவர். இவர் நீண்ட காலமாக அரசியலில் அந்த வேலைகளிலே ஈடுபட்டிருக்கின்றார். அதேவேளை ரஞ்சன் ராமநாயக்க, நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள், கடந்த காலங்களில் அரசியல் அளவில் பெரிதாக பேசப்பட்டவர். அவரும் கூறுகின்றார், தேசபந்து தென்னக்கோன் அவர்களை அவர்களுடைய விடயங்களை அவரும் இந்த இடத்திலே மிகவும் உன்னிப்பாக கூறுகின்ற ஒரு விடயம், அவரை மறைத்து வைத்திருக்கக்கூடியவர் ஒரு மிக பெரும் முன்னாள் அரசியல் பிரபலம் என்கின்ற விடயத்தை கூறிவிட்டு அவர் கூறுகின்றார், இந்த இப்போது இருக்கக்கூடிய பிடியாணை உத்தரவுக்கமைய தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வது என்பது சாத்தியப்படாத விடயம். காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு பலமான அரசியல்வாதிகளின் வீட்டிலே தான் அவர் மறைந்திருக்கின்றார். பாட்டாளி சம்பிக்க ரணவக்க குறிப்பிட்டது போன்று டிலான் அலசின் வீடா என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய பெரிய வினாவாக இருக்கின்றது. அந்த வினாவுக்கான விடை இன்னும் தெரியவில்லை. ஆனால் அவர் கூறிவிட்டு, இப்படியான சம்பவங்கள் எல்லாம் இடம்பெறுகின்றது என்றால் இதனை தடுக்க முடியாதா? இலங்கையின் வரலாற்றில், குறிப்பாக இலங்கை வரலாற்றில் போலீஸ் தரப்புக்கு பயந்து ஒரு போலீஸ் மா அதிபர் தலைமறைவாகியமை இதுவே முதன்முறை என்றும் நாம் கூறவில்லை, ரஞ்சன் ராமநாயக் அவர்கள் கூறுகின்றார். அதனை குறிப்பிட்டு விட்டு அவர் இன்னும் ஒரு விடயத்தை கூறுவதற்கு தவிர்க்கவில்லை. நல்லாட்சி காலத்தில் குறிப்பாக இதே ரஞ்சன் ராமநாயக்க அமைச்சர், ராஜாங்க அமைச்சராக இருந்தபோது பணியாற்றியவர் தான் இப்போது இருக்கக்கூடிய குற்றப்புலனாய்வு பணியகத்தினுடைய முதன்மை அதிகாரியாக இருக்கக்கூடிய சாணி அபேசேகர. சாணி அபேசேகர் ஒரு திறமையானவர். அவர் மறை அவரை பொறுத்தவரையில் தேசபந்து தென்னக்கோன் எங்கு மறைந்திருக்க என்றாலும் கண்டுபிடிக்கக்கூடிய வல்லமை இருக்கின்றது. ஆனால் சாணி அபேசேகரவனுடைய நிலைமையையும் ரஞ்சன் ராமநாயக்க மறந்து விட்டார் போல் இருக்கின்றது. அவருக்கு கூட விசேட அமைச்சரவை பத்திரத்தின் மூலம்தான் ஒரு ஒரு வருட காலங்களுக்கு அந்த நீடிப்பினை அனுர அரசு வழங்கி இருக்கின்றது. அவருடைய பதவியையும் வழங்கியவர் அனுரகுமார திசாநாயக்க. எனவே இங்கு அனுரவின் கரங்களில் தான் பாதுகாப்பு தொடர்பிலான முழு அதிகாரங்களும் இருக்கின்றது. இப்போது இலங்கையில் இடம்பெறுகின்ற அத்தனை விடயங்களையும் பார்த்தால் இந்த விவகாரம் என்பது இப்போதைக்கு முடிகின்ற விடயமாகவே தென்படவில்லை என்றுதான் எல்லோருடைய மனங்களிலும் இந்த விடயம் பேசப்படுகின்றது. இந்த விடயம் ஒருவேளை மக்கள் பகுதியில் இருந்து பார்க்கின்ற போது மக்களை ஏமாற்றுகின்ற படலமாகவே பார்க்கப்படுகின்றது. அரசியலுக்கு வருவதற்கு முன்னர் உத்தரவாதங்களால் நிறைந்த அனுர அரசு இன்று அவற்றை செய்வதில் கூட ஒரு தடுமாற்றம் அல்லது ஒரு ஏமாற்றத்தை மக்களை நகர்த்தி செல்லுகின்ற போக்குத்தான் தொடர்கின்றது. ஆனால் என்ன இடம்பெற்றாலும் இறுதியில் என்ன இடம்பெறப் போகின்றது என்பது இப்போது மக்கள் புரிந்திருப்பீர்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அரசியல்வாதிகளை பொறுத்தவரையில் அவர்கள் குற்றவாளிகளை காப்பாற்றுவதில் யாருக்கும் யாரும் சளைத்தவர்கள் அல்ல என்பது இப்போது தேசபந்து தென்னக்கோன், செவ்வந்தி, கனேமுல்லை சஞ்சீவவின் படுகொலை தொடர்பிலான விடயங்களை பார்க்கின்ற போது திட்ட தெளிவாக தென்பட்டிருக்கின்றது. கனேமுல்லை சஞ்சீவ அவர்களுடைய படுகொலை தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக சொல்ல போனால் இருபத்தி நான்கு வயதுடைய முன்னாள் இராணுவ கமாண்டோ படையணியின் முக்கியஸ்தர் ஒருவர் தான் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கட்டுநாயக்க பிரதேசத்தில் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதாவது இலங்கையின் புலனாய்வு கட்டமைப்பை முழுமையாக கலைத்திருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க. அப்படியாயின் அடுத்தது இராணுவ கட்டமைப்புகளையும் முழுமையாக கலைக்கப் போகின்றாரா அல்லது தொடர்ச்சியாக எப்படி இந்த விடயங்களை கையாளப் போகின்றார் என்று சொன்னால், இப்போது இலங்கையில் தொடர்ச்சியாக நேற்று முன்தினம் கூட ஒரு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக துப்பாக்கி வேட்டுக்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இரண்டு பொதுமக்கள் காயமடைந்து அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். சட்டம் ஒழுங்கு அல்லது தேசிய பாதுகாப்பு என்பது நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்க கூறுவது போன்று அப்படி ஒன்றும் இடம்பெறவில்லை. அவையெல்லாம் எதிர்க்கட்சிகளினுடைய பசப்பு வார்த்தைகள் என்றாலும் கூட நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கின்றது. நீதிமன்றத்துக்குள் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகம் தொடர்பில் எந்த ஒரு கைதினையும் மேற்கொள்ள முடியாத ஒரு கையறு நிலையில் இலங்கையின் புலனாய்வுத்துறை இருக்கின்றது. அதன் பின்னர் அந்த புலனாய்வுத்துறையில் இருக்கக்கூடிய அனைவரும் வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். இப்போது தொடர்ச்சியாக தேசபந்து தென்னக்கோன் சாணி அபயசேகரை நினைத்தால் கைது செய்யலாம் என்று ரஞ்சன் ராமநாயக்க கூறுகின்றார். ஆனால் அவரையும் கைது செய்ய முடியாது, அவர் டிலான் அலசின் வீட்டுக்குள் ஒளிந்திருக்கின்றார் என்கின்றார் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க. இந்த விடயங்களை நாங்கள் உங்களுக்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தோம். இப்போது அந்த விடயங்கள் அல்லது அந்த தகவல்களுக்கு வலு சேர்க்கின்ற வகையில் தான் இந்த விடயங்கள் கூறப்படுகின்றது. இலங்கையின் அரசியலில் அனுரகுமார திசாநாயக்கவை பொறுத்தவரையில் அவர் இன்று பதவியேற்று இன்று மூன்று மாதங்கள் கடந்திருக்கின்றன. ஜனாதிபதியும் நாடாளுமன்றமும் தனது கரங்களில் இருக்கின்றது. அவர் கைது நடவடிக்கையில் யோசித்த ராஜபக்சவையும் யோசித்த ராஜபக்சவின் பாட்டியையும் தான் கைது செய்திருக்கிறார் ஒழிய அதற்கு இணையாக பலர் இருக்கின்றார்கள். அவர்கள் யாரையும் அவர் தொட்டு பார்க்கவில்லை என்று பல விடயங்கள் பேசப்படுகின்றன. வடக்கு கிழக்கில் காணாமல் போனோருடைய விவகாரங்கள் எல்லாம் எவற்றுக்குமே எந்த ஒரு பதிலும் முறையாக வழங்கப்படவில்லை. ஒட்டுமொத்தத்தில் தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய படையினருக்கு அஞ்சுகின்ற ஒரு சூழ்நிலை அனுர தரப்பில் ஏற்பட்டிருக்கின்றது. அதனுடைய வெளிப்பாடுதான் புலனாய்வுத்துறையினுடைய மாற்றம். அதன் பின்னர் இப்போது இராணுவம் அதிகளவில் பேசப்படுகின்றது. சில வேளை சில இராணுவ கமாண்டோ படையணிகளை சில படையணிகளோடு இணைத்து விட்டு சில படையணிகளை கலைக்கக்கூடிய சூழ்நிலை கூட எழலாம் என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது. அதற்கு அனுர அரசு கூட போகின்ற விடயம், இப்போது இலங்கையில் யுத்தம் இல்லை, சர்வதேச ரீதியாக இலங்கையை போர்க்குற்றத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு இலங்கையில் இருக்கக்கூடிய இராணுவ குறைப்பை செய்தால் அது எங்களுக்கு ஒரு பலமாக இருக்கும் என்று தென்னிலங்கை மக்களை நம்ப வைக்கின்ற பாணியில் ஒரு கதையை கூறுவதற்கு வாய்ப்பிருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. எது என்னவாயினும் இப்போது அனுர அரசு இராணுவம் மீதும் மெல்ல மெல்ல அச்சத்தை அதிகரிக்கின்றது. என்ன இடம்பெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வார நிறைவிலும் கூட தேசபந்து தென்னக்கோன் கைது செய்யப்படுகின்றாரா அல்லது தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் சகல சௌகரியங்களோடும் கடந்த வாரம் அவர் தன்னுடைய பிறந்த நாளை கூட கொண்டாடி இருக்கின்றார். எனவே அவருடைய பிறந்த நாள் கடந்து சென்றிருக்கின்றது. அப்படியாக இந்த ஒரு வாரமும் கடக்கப் போகின்றதா பொறுத்திருந்து பார்ப்போம். இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு சட்டவாட்சி அல்லது பலமான பாதுகாப்பு நிலவரங்கள் இருக்கும் என்று சொன்னால் அவர்கள் தொடர்ச்சியாக பொதுமக்களின் உதவிகளை நாட வேண்டிய தேவையில்லை. குற்றவாளிகளை கைது செய்வதற்கு என்ன இடம்பெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.